எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் Indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல அரக்கனின் வதம் கதையினுடைய 4வது பாகத்தை பார்க்கலாம். அந்த கார் ஊர்ல இருந்து, அதாவது சிட்டில இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கக்கூடிய ஆட்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு போகுது. கார்ல உட்காந்துட்டு இருக்கிறாரு doctor Karthik. Doctor Karthik driver சீட்ல உட்காந்துட்டு இருக்க, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சீட்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராஜேஷ் ஒரே பரபரப்பா இருக்காரு. கையில பேக் இருக்கு. ராஜேஷ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 18ல இருந்து 19 வயசு இருக்கும். 12th முடிச்சுட்டு ரிசர்ச் சைட்ல போகணும் அப்படிங்கறக்காக ரொம்ப டெப்தா அதை மட்டுமே நோக்கமா வச்சுட்டு இருக்கக்கூடிய, வளர்ந்து வந்துட்டு இருக்கிற ரொம்ப நாலேஜபிளான ஒரு ஸ்டூடெண்ட். கார்ல போற வரைக்கும் கார்த்திக் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராஜேஷ்க்கு அவ்வளோ ஆச்சரியங்களா இருக்குது. ராஜேஷ்க்கு டெக்னாலஜிஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவ்வளோ ஆர்வம் இருக்கிறதுனால தான் கார்த்திக் கூட இந்த கொலாபரேஷன். கார்த்திக்கை ஏதோ ஒரு ஒர்க் ஷாப்ல பார்த்து அவரோட பேச்சுகள்ல அட்மையர் ஆகி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா கார்த்திக் கூட மட்டுமே டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. இவங்க போயிட்டு இருக்கிறது கார்த்திக் தனியா வச்சிருக்கக்கூடிய ரிசர்ச் சென்டருக்கு. அந்த ஆட்கள் நடமாட்டமே இல்லாத இடத்துல கார் போய் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு அப்புறமா மரங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துல நிறுத்துறாங்க. பாக்கறக்கே வித்தியாசமா இருக்குது. அந்த இடத்துல ரிசர்ச் பண்றாங்க அப்படிங்கிறது அங்க போற வழியில இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு நல்லாவே தெரிஞ்சுக்கிச்சு. கார் அந்த இடத்துக்கு போய் நின்னதுக்கு அப்புறமா இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க 2 பேரும். ராஜேஷ், இந்த இடம் இது என்னுடைய கனவு இடம். ரிசர்ச் அப்படிங்கிறதுக்கான முழு மீனிங் ஏதாவது வேணும் அப்படின்னா இங்கதான் இருக்கு. இந்த செடி கொடிகள்ல இருந்து இங்க கட்டியிருக்கக்கூடிய கட்டடங்கள்ல இருந்து எல்லா இடத்துலயுமே என்னுடைய ரிசர்ச் இருக்குது. இதுல நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பேட்டர்னா அப்ளை பண்ணியிருக்கேன். மேபி நிறைய விஷயங்களுக்கு எனக்கு பேட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இது எல்லாம் எனக்கான ஒன்று கிடையாது. நான் உள்ள கொண்டே காட்ட போற விஷயம்தான் உனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்க போகுது சொல்லிட்டு கதவை திறக்க கதவுக்குள்ள போன உடனே அங்க ஒரு 7-8 பேர்த்துக்கு பக்கமா ஏதோ ஒண்ணு வச்சு டைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் சிஸ்டம் கூட, ஒருத்தர் ரோபோட் கூட, ஒருத்தர் தனியா, ஒருத்தர் மனுஷங்க கூடன்னு ஏதோ ஒரு கான்டாக்ட்ல இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அவர் ஒரு ரூமு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவருடைய கண்களை தெரிஞ்சிச்சு. முதல்ல இந்த ஏரியாவை சுத்தி பாரு, உனக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நான் உன்னை எந்த அளவுக்கு கொண்டு போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிட்டு போக அங்க 2 பேரு ஒரு பெட்ல படுத்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வலது பக்கம், ஒருத்தர் இடது பக்கம். நடுவுல என்னென்னமோ மிஷின்ஸ்கள் வச்சு அவங்க தலையில பயங்கரமான கனெக்ஷன்ஸ்ல ஒயர்கள் போயிட்டு இருக்குது. இசிஜி மூலமா மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்த சுத்தி பாக்குறதுக்கே ஒரு 20-25 நிமிஷம் ஆயிருந்திருக்கும். அதுல நிறைய ஆச்சரியங்கள் காத்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்த ராஜேஷ் எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணாம வந்துட்டு இருக்கக்கூடிய கார்த்திகை பார்த்து, சார் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, இதெல்லாம் உங்களுடைய கண்டுபிடிப்புன்னு நினைக்கும் பொழுது பெருத்த ஆச்சரியமா இருக்கு. நீங்க ஒரு பிரம்மனுக்கு இணையா இருக்கீங்க சார், இத்தனை கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கீங்க, எனக்கு எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சே ஆகணும் சார், ப்ளீஸ் சொல்லுங்க சார்.
சொல்ற ராஜேஷ். ஃபர்ஸ்ட் இவரை பாருங்க. இவர் சிஸ்டம்ல இருக்கிறது சிஸ்டமோட கம்யூனிகேஷன்ஸ், டீப் லேர்னிங், மிஷின் லேர்னிங்னு எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸை தனக்குள்ள போட்டுட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட் இருக்கக்கூடியவர் தன்னோட உடம்புக்குள்ள ஒரு சிப் மூலமா கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. சார் புரியல. எஸ், மூளைக்குள்ள ஒரு சிப் பொருத்தப்படும். மூளைக்கு அதோட ஓட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல சிப் பொருத்திட்டோம்னா அதை டச் பண்ணும் பொழுதே அவருடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் வரும். அதுக்கு அவர் கீழேயே கீபோர்ட்ஸ் வரும். அதாவது இன்விசிபிளான ஒரு கம்ப்யூட்டர் அவர் கண்ணுக்கு முன்னாடி வர்றதுக்கான சிப்பை அவருடைய பிரைன்ல நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். அதை வச்சுதான் இப்போ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கான அவுட்புட் என்ன அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய நோட்ல டைப் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டவனுக்கு கண்ணெல்லாம் விரிய ஆரம்பிக்குது. என்ன இவ்வளோ ஆச்சரியமா பாக்குறீங்க, இந்த பக்கமா பாருங்க இவர் என்ன பண்றாரு அப்படின்னு. எதையுமே பார்க்காம தன்னுடைய பிரைன்ல இருக்கக்கூடிய அந்த மெமரி பவர், பிரைன் சொல்லக்கூடியதை வச்சு அவர் தன்னுடைய பார்வை எங்க வேணாலும் வச்சுக்கிட்டு எழுத ஒர்க் பண்ண முடியும். இதுல ஆச்சரியம் ஒண்ணும் இல்லை. நிறைய பேர் எங்கேயோ பார்த்து டைப் பண்ணுவாங்க, நிறைய பேர் எங்கேயோ பார்த்துட்டு எழுதுவாங்க. பட் இவர் அப்படி கிடையாது. நீங்க ஒரு இன்டர்நெட்ல போய் ஒரு விஷயத்தை தேடுறீங்க, அது இமீடியட்டா உங்களுக்கு ஆன்சர்ஸ் கொடுக்குது. ஈவன் அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ. அந்த மாதிரி தான் இவருடைய மூளையை இப்போ நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். சார் ப்ரோக்ராமா? எஸ், கதிரியக்கத்துக்கு மூலமா மூளையில கதிரியக்கத்தை செலுத்தும் பொழுது அந்த மூளை ரொம்ப எந்தோ ஆகுது. அதுல செல்கள்லாம் தூண்டப்படுது. ஒரு சயின்டிஸ்டுக்கு நார்மலா 20%க்குள்ள மட்டும்தான் மூளை இயங்கும். நம்ம ஐன்ஸ்டீன்கே அவ்வளோ மட்டும்தான் இயங்கியிருக்கு. ஆனால் நான் என் ரிசர்ச் பிரகாரம் ஒருத்தருடைய மூளையை 40-50%ன்னு அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்க போறேன். இன்னும் 10 வருஷத்துக்கு இந்த உலகத்துல நான் தான் ஆட்சி செய்யணுங்கிற மைண்ட்ல நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன். 200-300 வருஷத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸை நான் இப்பவே கொண்டு வர போறேன் சார். ஆனா அதெல்லாம் பாசிபிளா? நடுக்கமான குரல்ல கேட்கக்கூடிய ராஜேஷை பார்த்து சிரிச்ச மாதிரியே பேசக்கூடிய கார்த்திக், ஏன் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடியதை நாம முன்கூட்டிய முன்னோர்கள் எழுதி வைக்கலையா? பல வருடங்களுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்களை ஜாதகன் போட்டிருக்காங்க, அதுல அறிவியல் இருக்கு. இனிமேல் வரக்கூடிய விஷயங்களை முன்னாடியே கணிச்சிருக்கிறாங்க. படங்கள்ல கூட பாருங்க, இப்படி நடக்கும் நடக்காதுன்னு ஏற்கனவே கற்பனைகள்ல உலகம் இயங்கிட்டு இருக்குது. அதை நாம இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். மூளையினுடைய திறனை அதிகரிக்கும் பொழுது அந்த மனுஷனுக்கு நீங்க சொன்ன மாதிரி பிரம்மனை விட படைக்கக்கூடிய சக்தி அதிகமாயிட்டே போகுது. சார் இதனால நமக்கு என்ன யூஸ்? டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி தான் இனிமேல் இந்த உலகத்தை ஆள போகுது. அதுல என்ன வேணாலும் நெகட்டிவ் இருக்கலாம், ஆனா டெக்னாலஜி இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நாள் ஒரு டெக்னாலஜி இல்லாம உங்களால வாழ முடியும் அப்படின்னா அப்படி ஒரு வாழ்க்கை இனிமேல் நமக்கு திரும்பி கிடைக்க போறது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில இந்த டெக்னாலஜி நம்மளை டச் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது.
அப்பேற்பட்ட டெக்னாலஜியினுடைய உச்சக்கட்டத்தை நான் தொடணும். அதுக்கான ப்ராசஸ் தான் இங்கே போயிட்டுருக்குது. என்கிட்ட உங்களை மாதிரி நிறைய பேர் அட்மையர் ஆகி வந்திருக்காங்க. அவங்களோட மூளையில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டி எக்கச்சக்கமான கண்டுபிடிப்புகள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அங்கே பாருங்க, ஸ்டோர் ரூம்னு போட்டிருக்க. சார் ஸ்டோர் ரூம்னு இருக்கு. எஸ், அங்கே ஒரு லாக்கர் இருக்கு. அந்த லாக்கரில் இந்த மாதிரி மூளையை தூண்டினதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஐடியாஸை பேட்டர்னா அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். என் டீமில் இப்போ இவங்க இருக்காங்க. புதுசாக நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுடைய மூளையினுடைய திறனையும் அதிகப்படுத்தினோம்னா இப்போ இருக்கிறத விட நீங்கள் டெக்னாலஜியில் ரொம்ப இன்வால்வ் ஆயிடுவீங்க. ஸோ நீங்கள் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு விஞ்ஞானியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன சொல்கிறீங்க சார்? நீங்கள் ஆல்ரெடி இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுனீங்க. அதாவது நான் தலை சிறந்த விஞ்ஞானி ஆகணும்னு அதுக்கான ஐடியாஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்தா நான் 3 மந்த்ஸாக உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் சார், நான் அதை கேட்குறேன். எனக்கு உங்களை மாதிரியே உங்கள் கூட சேர்ந்து தலை சிறந்த விஞ்ஞானி ஆகணும், எனக்கு அதுதான் சார். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். வெரி குட் ராஜேஷ், இதைத்தான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். உங்களுடைய மூளையினுடைய திறனை நான் அதிகப்படுத்த போகிறேன். இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் 40% ஆஃப் செல்ஸ் மட்டும்தான் நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். பட் உங்கள் மூளையில் புதுசாக ஒரு கதிரியக்கம், ஒரு புது வகையான லேசர் நான் பொறுத்து போகிறேன். அந்த லேசர் மூலமாக உங்களுடைய மூளையினுடைய செயல்திறனை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மேனுவலாகவும் பை உங்களுடைய மூளையில் நேச்சுரலாகவும் அந்த மட்டும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆயிடுச்சு. இந்த உலகத்திலேயே ஃபஸ்ட்டு ஹியூமன் வித் மிஷின் நீங்கள் தான். இந்த உலகத்தில் இன்னும் எக்கச்சக்கமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க போகிறீங்க. உங்கள் மூளை பிறந்த குழந்தையை விடவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக 1000 வருஷத்துக்கு இருக்க போகுது. அந்த மூளையினுடைய செயல்திறன் எக்கச்சக்கமாக அதிகமாக போகுது. சொல்லும் பொழுதே ராஜேஷ்க்கு மனசுக்குள்ள பயங்கரமான ஆர்வம். ஆனால் கார்த்திக்னுடைய ஆர்வத்துல அது இன்னும் இம்ப்ரூவ் ஆயிட்டே போகுது. டக்குன்னு ராஜேஷ் கார்த்திகை பார்த்து, சார் உள்ள 2 பேர் படுத்திருந்தாங்களே, அவங்க யாரு சார், அவங்க என்னன்னு சொல்ல முடியுமா? அந்த கேள்வியை கேட்ட உடனே அவருக்கு இன்னுமே ஆர்வமாகி வாங்க சொல்லிட்டு அந்த ரூம்குள்ள கூட்டிட்டு போக, இவங்க 2 பேருமே நார்மலான பர்சன்ஸ் தான். ரிசர்ச்ல என் டீம்ல ஆனவங்க. இவங்க 2 பேர்த்தினுடைய மூளையினுடைய செல்களை நான் இப்போ ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது ஒருத்தருடைய மூளையில எக்கச்சக்கமான அறிவியலை கொடுத்து அந்த மூளையை இன்னொரு மூளைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? மீன்ஸ் இந்த மூளை இவருக்கும் அந்த மூளை இவருக்கும் நாம மாற்றும் பொழுது இவருக்கு அந்த செயல்திறன் வருமா வராதாங்கிற ரிசர்ச்ல நான் இறங்கியிருக்கேன். அதுக்கு தான் இங்க இருக்கிறார் இல்லையா நம்பர் ஏ, இவருடைய மூளையில நான் இப்போ 30% செயல்திறனை அதிகப்படுத்தியிருக்கேன். She is very knowledgeable. இவரை மாதிரியான ஒரு சயின்டிஸ்ட் இந்த உலகத்துக்கு தேவை. அவருடைய மூளையை நார்மலான ஒரு ஸ்டூடெண்ட்டோட மூளைக்கு பொறுத்த போகிறேன். அப்போது இவங்க 2 பேத்துக்குள்ள என்ன விதமான வித்தியாசங்கள் ஆக போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கிட்டத்தட்ட 3லேருந்து 8 மாதங்கள் வரைக்கும் ஆகும். ஆல்ரெடி இவங்க 2 பேர்த்தையுமே 4 மாதம் வரைக்கும் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்போ மூளையை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னா எப்படி நடக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. Sir it's miracle sir.
எஸ் ராஜேஷ், மிராக்கல். இந்த உலகத்துல இந்த மிராக்கிளை பண்றதுக்காக மட்டும்தான் நான் இருக்கேன். அதை நான் செய்யணும். சார், நான் எப்ப இருந்து இந்த டீம்ல இருக்கலாம்? நான் இங்கே ஸ்டே பண்ணணுமா? ஆமா ராஜேஷ், உங்க மூளையினுடைய திறனை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்க 3 டேஸ் இங்கேயே ஸ்டே பண்ணணும். இவங்க எல்லாருமே 3 டேஸ் இங்கே ஸ்டே பண்ணி மூளையினோட திறனை அதிகரிச்சுட்டு அதுக்கப்புறமா நார்மலாக அவங்க அவங்க வீட்டுக்கு போய் நார்மல் வேலையை பார்க்குறாங்க. எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உடன்படிக்கை எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இதில் எனக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் ட்ரஸ்ட்டு மட்டும்தான். இந்த நம்பிக்கையினால சயின்டிஸ்ட் ஆகணுங்கிற உங்க எண்ணனால மட்டும்தான் இப்போ நம்ம ரிசர்ச் போக போகுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Sir, I am ready. நான் எப்போ வேணாலும் ரெடி. என்னைக்கு நான் ரெடியாக இருக்கணும்? உங்களுக்கு ஒரு டேட் சொல்கிறேன் ராஜேஷ். அந்த டேட் அன்னைக்கு நீங்கள் இங்கே வரணும். 3 நாள் ஸ்டே பண்ணணும். உங்கள் வீட்டில் பர்மிஷன் வாங்கிக்கிங்க, ரிசர்ச்சில் இன்வால்வ் ஆக போகிறேன் அப்படின்னு. பட் உங்களுடைய மூளையில் தான் அந்த ரிசர்ச் இருக்குன்னு சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் பொழுது அதை எதிர்க்கிற ஆள் இருப்பாங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக பயந்துக்குவாங்க. 3 மாசமா உங்களை கம்ப்ளீட்டாக ப்ராக்ரஸ் பண்ணதுக்கப்புறம் டாக்டர் பாலச்சந்தர் நானும் முடிவெடுத்தது உங்களை இந்த ரிசர்ச்சில் இன்வால்வ் பண்ணலான்னு. எத்தனையோ பேர் வராங்க, பட் you are selected. முகம் முழுக்க சந்தோஷங்களையும் ஆச்சரியங்களையும் வச்சிருக்கக்கூடிய ராஜேஷ், ஓகே சார் டேட் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னென்னமோ பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட டேட்டை கொடுக்குறாரு டாக்டர் கார்த்திக். அந்த டேபிள்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய கிரிச்சந்திரன் ஏதோ ஒரு ஃபைலை பார்த்துட்டு இருக்க ஒரு பரபரப்பான முகத்தோடயே இருக்கிறாரு. ஆப்போசிட்ல உட்காந்துருக்கக்கூடிய சாய் வேற ஒரு டாக்குமெண்ட்டை தன்னோட போனோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற விஷ்ணுக்கு அங்க இருக்கிறத விட ரொம்ப பரபரப்பு. சார், என்ன சார் பண்றீங்க? நம்ம டாக்டர் கார்த்திக் பத்தின ரிப்போர்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா இந்த ஒரு 15 டேஸா நம்ம எந்த விதமான ஸ்டெப்ஸும் எடுக்காம இருக்கோம். நம்ம ஏன் இவ்வளோ ஸ்லோவா இருக்கோம்னு கேட்டாலும் நீங்க எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சார், இந்த ப்ரோக்ராம்ல ஏதாவது பண்ணணும். கார்த்திக் இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸு நமக்கு 60% கிடைச்சிருச்சு. நம்ம என்ன சார் பண்ண போறோம்? விஷ்ணு அப்படி கேட்ட உடனே டக்குன்னு நிமிர்ந்த கிரிச்சந்திரன், விஷ்ணு, 60% இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம எதையுமே ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. டாக்டர் கார்த்திக் மேல இருக்கக்கூடிய சந்தேகம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு அட்லீஸ்ட் ஒரு 90% தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம உள்ள இறங்க முடியும். சார், அதுக்குன்னு அவர் இப்படியே இருந்தாருன்னா இன்னும் எத்தனை இறப்புகள் நடக்க ஆரம்பிச்சிடும் சார். நம்ம என்ன சார் பண்றது? வெயிட், நாங்கள் ஒரு பிளான் வச்சிருக்கோம். அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு அப்புறமா உனக்கு அதுக்கான விடை கிடைக்கும். சார், நானும் இந்த டீம்ல தான் இருக்கேன். பட் ஏன் எனக்கு தெரியாம? விஷ்ணு, என்னைக்குமே ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது நான் வெளியில யாருக்கிட்டையும் சொல்றது கிடையாது. பட் இந்த ப்ராஜெக்ட்ல அன்பார்ச்சுனேட்டா சாய்கிட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலையில நான் இருந்தேன். அதனால தான் சொன்னேன். அந்த விஷயம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய எப்பவுமே இருக்கக்கூடிய மெத்தடாலஜி. அது பிரகாரம் நம்ம வெயிட் பண்ணலாம் சார். ஆனால் கார்த்திக், புரியுது விஷ்ணு, நாங்கள் இப்போ ஒரு பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த பிளான் நம்ம கைக்கு ஆமான்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அரெஸ்ட் பண்ணிடலாம் சார். அதுக்கு நம்ம அரெஸ்ட் வாரண்ட்டு இல்லை, நம்ம அவசரப்படக்கூடாது. This is very sensitive. இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப அவசரப்பட்டோம்னா தேவையில்லாத விஷயங்கள் வரலாம். ஏன்னா ஒரு மனுஷனுடைய உடலை தனக்குள்ள கட்டுப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆள், அந்த மனுஷன் வெளியில தெரியும் பொழுதோ இல்லை அந்த மனுஷன் தான் மாட்டிக்கும் பொழுதோ தாங்கிட்ட இருக்கக்கூடிய எத்தனை பேர்த்த என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்கள எப்படி வேணாலுமே லாஸ் பண்ணலாம். அதனால நாம் இதை ரொம்ப சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணணும். 60% ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இந்த கேஸ்க்கு போதாது. டாக்டர் கார்த்திக்கை நம்ம நேரடியாக போய் அரெஸ்ட் பண்ணவும் முடியாது. ஸோ இதை ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதனால தான் இப்போ ரொம்ப சீக்ரெட் ப்ராசஸ் ஒன்று போயிட்டுருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுக்கான விடை கிடைச்சிரும். அப்படி கிடைச்சிருச்சுன்னா நம்ம ப்ரொசீட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதையும் நம்ம மெதுவாக தான் பண்ணணும். இதை கேட்ட உடனே தலையை சொரிஞ்சுக்கிட்டு, சார் அப்படி என்னதான் சார் பண்ணுனீங்க? நான் வெளில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சார், கியூரியாசிட்டி தாங்கல, இங்கே யாரும் இல்லை, சொல்லுங்களேன் சார். சாய் கிரிச்சந்திரனை பார்த்துட்டு, இங்கே பாருங்க விஷ்ணு, எனக்கே இந்த விஷயம் தெரியாது. ரீசெண்டாக ஏதோ பண்ணும் பொழுது தான் என்னுடைய ஹெல்ப் தேவைப்படும் பொழுது அவர் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னார். இப்போது கிரிச்சந்திரன் ஓகேனா மட்டும்தான் இந்த விஷயத்தை வெளியில் சொல்ல முடியும். கிரி உடனே பேனாவை கேப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு விஷ்ணுவை பார்த்து, விஷ்ணு நான் ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன். அதாவது அவர் அடிக்கடி எங்கே போகிறாரு என்ன போகிறாருங்கிற ப்ராசஸை உங்களை பார்த்து வாட்ச் பண்ண சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் கரெக்டாக பண்ணுனீங்க. ஆமாம் சார், அவருக்கு அவர் சந்தேகம் வந்த உடனே உங்களை லாரி விட்டு ஏற்றணும்னு அவர் முடிவு பண்ணணும் உடனே நாம் அவருக்கு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆளை போட்டு அவரை ஃப்ரீக்வெண்ட்டாக வாட்ச் பண்ணோம். வெரி ஃபைன் டே, அந்த இன்சிடென்ட் நடந்த நெக்ஸ்ட் டேவே அவர் நைட்டு 11:30க்கு மேலே ஒரு இடத்துக்கு போனார். நம்மளோட ஆள் வாட்ச் பண்ணிட்டு போனாங்க. பட் பர்டிகுலர் இடத்துக்கு மேலே போக முடியல. அதுக்கப்புறம் அவர் கண்டினியூவாக வாட்ச் பண்ணதில் அவர் போகக்கூடிய இடத்த நம்ம கண்டுபிடிச்சோம். அதை நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். பட் இதை வச்சு என்ன சார் பண்ணுறது? கரெக்ட் விஷ்ணு, நம்மளோட கான்ஸ்டபிள் மூலமாக அவர் எங்கே போகிறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறக்கே நமக்கு 10 டேஸ் ஆயிடுச்சு. இந்த 10 டேஸில் நான் பண்ண வேலை, டாக்டர் கார்த்திக்கை க்ளோஸ்அப்பில் வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். இன்க்ளூடிங் டாக்டர் பாலச்சந்தரையும் வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். டாக்டர் கார்த்திக் மேலே இருக்கக்கூடிய சந்தேகங்கள் மாதிரி பாலச்சந்தர் மேலே எதுவுமே வராததுனால நான் டாக்டர் பாலச்சந்தர் கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். முதல்ல அவர் ரொம்ப அதிர்ச்சியானார். அதுக்கு அடுத்த நாள் எனக்கு கால் பண்ணி அவர் வர சொன்னார். அப்போ நான் அவரை மீட் பண்ண போனேன். பட் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, வரும்பொழுது சாய் கூட வர சொல்லிட்டாரு. அதனால தான் நான் சாய் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டிய சூழ்நிலை. அப்படி நானும் சாயும் போகும்பொழுது அவர் சொன்ன விஷயங்கள் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்ன சார் சொன்னார்? டாக்டர் பாலச்சந்தர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரிச்சந்திரனையும் சாயையும் பார்த்து, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சில விஷயங்கள் தோண ஆரம்பிக்குது.
எனக்கு மட்டும் தெரியாம இவர் ஒரு ரிசர்ச்ல இன்வால்வ் ஆகுறாருன்னு எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா எல்லா ரிசர்ச்லேயும் டாக்டர் கார்த்திக் கூட நான் இன்வால்வ் ஆயிருந்தேன். பர்டிகுலர் ரிசர்ச்சுக்கான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அவருடைய ஃபைலு அவருடைய இடத்துல தனியாக ரொம்ப கான்ஃபிடென்ஸில் போட்டுருந்துச்சு. அதை எதாச்சும் திருப்பி பார்க்கும் பொழுது அவர் மேன் வித் மிஷின் அப்படின்னு ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை ரொம்ப ஹைலி கான்ஃபிடென்ஸ்லாம் வச்சுருந்தாரு. அதை பற்றி நான் அவர்கிட்ட எதுவுமே கேட்கல. அதே மாதிரி ரொம்ப டாப்பாக இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்குள்ள வரக்கூடன்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை ஃபர்ஸ்ட் இவர் இழுக்கிறாரு. 2-3 மந்த்ஸ் அவங்க கிட்ட தங்களோட ப்ராஜெக்ட்குள்ளேயே இருக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு 7-8 பேர். அதில் எனக்கு ரொம்ப சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை நான் நேரடியாக கேட்கல, மறைமுகமாக வச்சுருந்தேன். பட் என்னுடைய பிஸி ஒர்க்கில் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணல. இது ஒரு இலைமறை காயாவே என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. இது கிரிச்சந்திரன் பேசும் பொழுது தான் எனக்கு இது ஞாபகம் வந்துச்சு. மேபி இது உங்களுக்கு ஹெல்ப் ஆகலாம் இல்லை சார், இது சூப்பரான பாயிண்ட் கிரிச்சந்திரன் சொன்ன உடனே டக்குன்னு சாய்ராஜ் சார் இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் அவர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரா யோசிக்க ஆரம்பிச்ச டாக்டர் பாலச்சந்தர், எஸ் நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு ஸ்டூடெண்ட் சயின்டிஸ்டுக்குள்ள வரணும், அவன் இதுல ரொம்ப இன்வால்வாக இருக்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸா டாக்டர் கார்த்திக் கூட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. எஸ் எனக்கு நல்லாவே தெரியும் சார், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமா? தா ஷூர் நான் தரேன் சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுக்கவே அதை வாங்குறாங்க. விஷ்ணு இப்போ கிரிச்சந்திரனை பார்த்து, சார் அந்த ஸ்டூடெண்ட்டை போய் மீட் பண்ணீங்களா, ஏதாவது தெரிஞ்சிச்சா சார்? இப்போ இந்த மாதிரி மற்றவங்களுக்கான மாதிரி அந்த பையனுக்கு ஆகக்கூடாது சார், என்ன சார் ஸ்டெப் எடுத்தீங்க? உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பதில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி முடிக்கும் பொழுதே அவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த ரூமுக்கு வெளியில ஒரு பைக் வந்து நிக்குது. அதுல ஒரு 40ல இருந்து 45 வயசு மதிப்பு தக்கக்கூடிய ஒரு ஆண் ஓட்டிட்டு வர பின்னாடி 18-19 வயசு மதிப்பு தக்கக்கூடிய ஒரு பையன் உட்காந்துட்டு இருக்கிறான். ரெண்டு பேரும் உள்ள இறங்கி கிரிச்சந்திரனையும் சாயை நோக்கி வந்துட்டு இருக்க விஷ்ணுவோட புருவங்கள் சுருங்கி யாரு அப்படின்னு ஒரே சந்தேகத்துல பார்க்க டக்குன்னு கிரிச்சந்திரன், விஷ்ணு நீங்க கேட்டீங்கல்ல, இப்போ டாக்டர் கார்த்திக் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் பேரு ராஜேஷ் சார். எஸ், இன்னைக்கு நம்ம டாக்டர் கார்த்திக் பத்தின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு ராஜேஷ் கிட்ட இருக்கு. ராஜேஷோட ஹெல்ப்னால தான் நம்ம டாக்டர் கார்த்திக்கை 100% பிடிக்க போகிறோம். அதுக்கான ப்ராசஸ் நாங்கள் ஆல்ரெடி பிளான் போட்டது. அது பிரகாரம் இன்னைக்கு ராஜேஷ் டாக்டர் கார்த்திக் கூட அவருடைய இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. இனி கார்த்திக் எக்காரணத்து கொண்டும் தப்பிக்க முடியாது சொல்லிட்டு இருக்கும் பொழுதே டாக்டர் கார்த்திக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு ராஜேஷ் ஒரு புது டீட்டெயிலோட இல்லை டாக்டர் கார்த்திக்கை அரெஸ்ட் பண்றதுக்கான கம்ப்ளீட் டாக்குமெண்ட்டோட கிரிச்சந்திரனையும் சாய் விஷ்ணுவையும் நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இனி டாக்டர் கார்த்திக்கை எப்படி அரெஸ்ட் பண்ண போறாங்க?
ஏன்னா ஆஸ் பர் the கிரிச்சந்திரனுடைய தாட், இந்த கேஸ் வெரி வெரி சென்சிட்டிவ். இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த 7-8 பேர்த்தினுடைய லைஃப் இருக்குது. ஸோ கிரிச்சந்திரன் இந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணி டாக்டர் கார்த்திக்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ண போகிறாரு?